ஞானி மிருகண்டு முனிவர் மற்றும் அவரது மனைவி மருத்வதி பிள்ளைகள் இல்லாத வருத்தத்துடன் கடுமையாக தவம் செய்தனர். சிவபெருமானின் அருளால் சிறிய ஆயுளுடைய ஆன்மீக மகனான மார்க்கண்டேயன் பிறந்தார். அவர் சிறுவனாகவே வேதங்கள் கற்றுக்கொண்டார் மற்றும் யஜ்ஞங்களை மேற்கொண்டார். அவர் பதினாறாவது வயதில் தன் மரணத்தை அறிவதும் அப்போதே தந்தை தாய்க்கு அந்நோயாக நிம்மதி கூறினார். இறப்பைத் தாண்டி சிவலிங்கத்துக்கு நோக்கி கடுமையான தவம் செய்தார். இறப்பு தேவன் யமன் வந்து அவரை அழைத்துச் செல்லும்போது மார்க்கண்டேயரை கயிற்றால் இழுத்தார். மார்க்கண்டேயர் சிவலிங்கத்தை அணைத்துக் கொண்டிருந்தார். யம தர்மராஜா மார்க்கண்டேயரை சிவலிங்கத்துடன் இழுத்தார். சிவன் மார்க்கண்டேயரை காப்பாற்ற லிங்கத்தை விட்டு வெளியே வந்தார். சிவபெருமான் யமனை வதம் செய்து மார்க்கண்டேயனை சிரஞ்சீவியாக ஆசீர்வதித்தார். மார்க்கண்டேயர் சிவனிடம் யமதர்மராஜாவை மீட்டு வருமாறு வேண்டிக் கொண்டார். அவரது பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் யம தர்மராஜரை உயிருடன் கொண்டு வந்தார். இன்னும் மார்க்கண்டேயன் உயிருடன் இருப்பதாகவும் இன்னும் இளமையாகவும் பொலிவுடனும் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த கதை பக்தியின் சக்தி மற்றும் மேன்மையானவர்களின் அருளின் வலிமையை உணர்த்துகிறது. தன்னை நம்பும் பக்தர்களின் கைகளை அவர் ஒருபோதும் விட்டுவிடுவதில்லை. மேலும் கதைகளைக் கேட்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.